ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். மறுநாள் என்னோடய லவ்வை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா ஒன் இயராகவே வந்து ஆஃபீஸில் அவங்கள நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தெரியும் அவங்களுக்கு. இருந்தாலும் வந்து என்ன தான் வந்து நம்ம லவ் பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலும் சில விஷயங்களை வந்து அவங்க கண்டுக்காமல் இருப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து அவங்க வந்து என்னை அந்த அளவுக்கு கண்டுக்காமல் இருந்தது. இருந்தாலும் எனக்கு ஒரு விஷயம் என்ன புரிஞ்சிச்சுன்னா, நம்ம வந்து இனிமேலும் சொல்லலைன்னா அவங்க அப்புறம் மேரேஜ் ஆகி போனதுக்கப்புறம் நம்ம உட்காந்து ஃபீல் பண்ணி எதுவும் இது பண்ண போகிறதில்ல, தைரியமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கு என் ஃப்ரெண்டு சொன்னால், நீ லவ் பண்ண ஆரம்பித்ததுக்கெல்லாம் வந்து சொல்லியிருந்தா நேரம் மேரேஜே முடிஞ்சிருக்கும்டா, நீ வந்து ஒன் இயராக நீயும் பார்த்துக்கிட்டு தான் இருக்க அந்த பொண்ணை, ஆனால் அந்த பொண்ணு வந்து நீ பார்க்குறேன்னு தெரியுது, ஆனால் வந்து அந்த அளவுக்கு அது வந்து பேசுகிறதுக்கு தயாராக இல்லை, ஆனால் நீ தான் பேசி ஆகணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, நீ கண்டிப்பாக வந்து என்னோடய லவ்வை சொல்லி தான்டா ஆகிறேன், அதுக்கு வந்து நடக்குதோ நடக்கலையோ, அந்த பொண்ணை நான் கிடைக்கிற அளவு கிடைக்கலையோ, இருந்தாலும் என்னோடய லவ்வை நான் வந்து சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவன் சொன்னான், இது மாதிரி மீட்டிங் ஈவினிங் இருக்குது, மறந்துடாத, அதுக்கு முன்னாடி சொன்னாலும் சரி, இல்லை ஆறு மணிக்கு அப்புறம் சொன்னாலும் சரி அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் நான் போயிட்டு அவங்கக்கிட்ட சொன்னேன், ஈவினிங் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு சொன்னேன். மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அவங்களும். அதுக்கப்புறம் மீட்டிங் ஒரு ஒன் ஹவர் நடந்துச்சு. புது ப்ராஜெக்டை பற்றி எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, நடந்துச்சு. நடந்ததுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து எல்லாமே முடிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டு பேசுகிறதுக்காக போனேன். போனதுக்கப்புறம் வந்து அவங்க சொன்னாங்க, நீங்கள் என்ன பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அதனால் நான் வந்து எதுவுமே வந்து உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறது விஷயம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நானும் ஒரு வருஷமாக உங்களை வந்து நான் விரும்பிக்கிட்டு தான் இருக்கேன். நான் வந்து சொல்கிறதுக்கு எனக்கு அந்தளவுக்கு தைரியம் கிடையாது. நீங்கள் வந்து எனக்காக வந்து இந்த இது நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படி இப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க வந்து எனக்கும் உங்களை பிடிக்கும், பிடிக்காம கிடையாது, எல்லாமே பிடிக்குங்க, பிடிக்காம இருக்காதுங்க. ஆனால் வந்து எனக்கு இப்போதைக்கு மேரேஜ் சில கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது எங்கள் ஃபேமிலியில், அதெல்லாம் நாங்கள் வந்து இது பண்ணால் மட்டும்தான் வந்து என்னால் இது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். உடனே அதுக்கு வந்து அவங்க சொன்னாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் ஒரு டூ இயர்ஸ் கழித்து நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம், நீங்கள் அதுக்குள்ளே வந்து உங்கள் தம்பிக்கு படிக்க வைக்கிறது, ஏன்னா உங்கள் அப்பா வந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் படிக்க வச்சுருக்காங்கங்கிறீங்க, நான் அதுக்கெல்லாம் வந்து ஓகே தான் எனக்கு, ஆனால் நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே அதெல்லாம் கரெக்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பிட்டேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அவங்க ஓகே சொல்லியிருந்தாலும் வந்து நான் அடுத்த வருஷமே மேரேஜ் அடுத்த வருஷமே நானும் மேரேஜ் பண்ணிக்க போகிறதில்ல. எனக்கும் சில கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், அது இன்னும் கொஞ்சம் முடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து எனக்கும் வந்து கொஞ்சம் கடன்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு ஒன் இயரில் கொடுத்து முடிச்சிட்டேன்னா அப்புறம் நம்ம மேரேஜுக்கு தேவையான பணத்தை வந்து சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நானும் இருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து அவங்களும் என்கிட்ட நல்லா பேச ஆரம்பித்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு கூட கேட்டான், பரவாயில்ல எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு போல இருக்குது அப்படின்னோடனே, என்னடா முடிஞ்சிருச்சு, அதெல்லாம் இல்லை, இன்னும் டூ இயர்ஸ் ஆகும்டா மேரேஜுக்கு, இப்போ எல்லாம் மேரேஜ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளேயே வந்து ஒரு இது மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோடனே, சரி ஏதோ ஒன்று ஏதோ அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி விரும்பின மாதிரியே கல்யாணம் பண்ணிக்கிறேன், பரவாயில்ல சந்தோஷம் தான் அப்படின்னு சொன்னோன்னே இப்படியே ஒரு ஆறு மாதம் போணுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வீடும் கொஞ்சம் ஓரளவு ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட சொன்னேன், இது மாதிரி வந்து வீடு கட்டியிருக்கேன், நீங்கள் வந்து இங்கே வேலை பார்த்த இந்த ஃபோர் இயர்ஸ் பணத்தை வச்சு தான் நான் வீடு, நிலம் வந்து கொஞ்சம் இருந்துச்சு, அதை வச்சு நான் வீடு கட்டியாச்சு, நீங்கள் வந்து வரணும் கண்டிப்பாக கிரகப்பிரவேசத்துக்கு அப்படின்னு கேட்டோன்னே, இது மாதிரி நானா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. நான் ஆஃபீஸில் எல்லாரையும் தான் கூப்பிட்ருக்கேன், நீங்கள் அவங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குற மாதிரி நான் வீட்டில் யாருக்கிட்டையும் நான் சொல்லலை, அம்மாக்கிட்ட அண்ணங்கிட்ட யார்கிட்டையும். ஏன்னா அண்ணனுக்கு இப்போ தான் மேரேஜ் வந்து அவனும் வந்து பெங்களூர்லேயே இடம் வாங்கி வீடெல்லாம் கட்டிட்டான். இப்போ தான் அடுத்த மாதம் தான் அவனுக்கும் கல்யாணம் பெங்களூரில் நடக்க போகுது. ஏன்னா அவன் லவ் மேரேஜ் தான் அவனும். அதனால வந்து எனக்குன்னு இந்த வீடு வந்து பில்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அம்மா மட்டும்தான், அப்பா கிடையாது. அப்பா வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்பயே வந்து இது பண்ணி போயிட்டாங்க. அதனால் வந்து அம்மா மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டே எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அவங்கக்கிட்ட. அதுக்கப்புறம் சரி நான் வரேன் அப்படின்னு சொன்னாங்க. நாளைக்கு வந்து ரேகாவும் வரா, அவளோட நீங்கள் வந்துடுங்க, அவள் வண்டியில் தான் வரா போல இருக்குது, அவள் வரேன்னு சொல்லியிருக்கா, அவளோட நீங்களும் வந்துடுங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு மறுநாள் வந்து எங்கள் வீட்டில் இது மாதிரி சொன்னதுக்கு, என்ன வேலை பார்க்குறவங்க வீட்டில் எல்லாமா இதுக்கெல்லாமா போயிட்டுருப்பாங்கன்னா எல்லாருமே போகிறாங்கம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் கொஞ்சம் சமாளித்தேன். ஏன்னா நான் எதுக்குமே எந்த ஃபங்க்ஷனுக்குமே சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனுக்குமே விரும்பி போகாத ஆள், இதுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு மாதிரி கேட்டாங்க என்கிட்ட. அதுக்கப்புறம் கேட்டதுக்கு அப்புறம் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் ஓகே பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி நானும் ரேகாவும் வண்டியில் போனோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா அடுத்த பகுதியை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்.